ஒரு முஸ்லீம் ஜனாசா தொழுகைக்காக வேண்டி அவங்க உலகத்துல எந்த நாட்டில இருந்தாலும் வந்து அட்டன் பண்றதா இல்லையா? துபாயில இருந்தாலும் சரி உடனே பிளைட் பிடிச்சு வந்துடுறாரு. அமெரிக்கால இருந்தாலும் சரி உடனே பிளைட் பிடிச்சு வந்துடுறாரு. கனடால இருந்தாலும் சரி உடனே பிளைட் பிடிச்சு வந்துடுறாரு. ஆப்பிரிக்கால இருந்தாலும் சரி உடனே பிளைட் பிடிச்சு வந்துடுறாரு. சகோதரர்களே, உலகத்தில எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் பிளைட் பிடிச்சு வந்துடுறாரா இல்லையா? ஜனாசா தொழுவதற்காக, ஜனாசா தொழுகை தொழுவதற்காக. ஆனா ஜனாசா தொழுகை என்ன? ஜனாசா தொழுகை என்ன? ஃபர்ல கிஃபாயா. ஃபர்ல கிஃபாயா தானங்க. ஃபர்ல கிஃபாயா என்னன்னு தெரியுமா? ஒரு ஊர்ல 1000 முஸ்லீம் இருக்காங்க, 20 பேர் தொழுதால் அது நிவர்த்தி ஆயிடும். அல்லாஹ் அவனை கேட்க மாட்டான். மிச்ச முஸ்லீம் எல்லாம் இருக்காங்க, அவனை கேட்க மாட்டான். இதுக்குத்தான் ஃபர்ல கிஃபாயா என்று சொல்வார்கள். ஆனால் அன்பானவர்களே, இந்த தொழுகைக்காக வேண்டி உலகத்துல எங்க இருந்தாலும் வந்துடுறாங்களா இல்லையா? ஆனால் அன்பானவர்களே பாருங்க, 5 வேளை ஃபர்லான தொழுகை நிறைவேற்றுவதற்காக 5 வேளை தொழுகை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அதுவும் நம்ம தான் தொழணும். எங்க இருந்தாலும் தொழணும், நோயாளியா இருந்தாலும் தொழணும், போர்க்களத்தில் இருந்தாலும் தொழணும். எந்த நிலையிலும் அல்லாஹ் தொழுகையை ஃபர்லாக்கி இருக்கிறான். இருக்கானா இல்லையா சகோதரர்களே? உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் ஜனாதா தொழுகை அட்டன் பண்றான். ஃபர்லான தொழுகை மஹல்லாவில இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை. ஃபர்லான தொழுகை நிறைவேற்றுவதற்காக மஹல்லாவில் வசிப்பார், மஹல்லாவில் இருப்பார், ஜமா தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு வர்றதில்லை. இருக்காங்க இல்லையா சகோதரர்களே? ஆனால் ஜனாதா தொழுகை வரலன்னு அல்லாஹ் அவனை கேட்க மாட்டான். 10 பேர் தொழுதா முடிஞ்சு போச்சு, ஃபர்லை கிஃபாயா. ஆனால் அன்பானவர்களே, இந்த ஃபர்லான தொழுகையை தொழவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அவனை மண்டையில தட்டுவான்.